இன்றைக்கி paruppu payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது முக்கால் கப்பு ரவை, கேசரி ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் கேசரி ரவை சேர்க்கறதுனா சேர்க்கலாம், இல்லாட்டா விட்டுறலாம். கொஞ்சம் கிரைனியாக இருக்கும். ரொம்ப பாசிப்பருப்பு மட்டும் சேர்த்தா ரொம்ப குழ குழன்னு இருக்கும். இந்த ரவையும் சேர்த்தா கொஞ்சம் கிரைனியாக இருக்கும். இது வந்து ஒன்றேகால் கப்பு வெல்லம். இந்த கப்புக்கு ஒன்றேகால் கப்பு வெல்லம், ஒன்றரை கப்பு தேங்காய் பால். நீங்கள் தேங்காய் பால் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை பசும்பால் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் வேணும். முந்திரி பருப்பு கொஞ்சம். நீங்கள் எவ்வளோ திராட்சை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள். அடுப்பை நல்லா குறைய வச்சு இது செவந்து வர வரைக்கும் வறுத்துருங்க. எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம், நெய்யெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்போ வறுத்த பருப்பை குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். மூணு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. முக்கால் கப் பருப்புக்கு மூணு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. மூணு சதத்துக்கு வேக வைக்கணும்.
இப்போது பாசி பருப்பு குக்கரில் வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த வெல்லத்தை கரைச்சிக்கலாம். நம்ம ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. நல்லா கரைஞ்சோன்னே வடிகட்டிடலாம்.
இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டிடலாம். பாகு பதம்லாம் வர வேண்டாம், வெல்லம் கரைஞ்சா போதும்.
இப்போது ரவையை இந்த ரவையை வேக போட்டுக்கலாம். இந்த ரவையோட மூணு மடங்கு அதிகமாக தண்ணி ஊற்றணும். தண்ணி குறைஞ்சி போயிடுச்சுன்னா ரவை கட்டி கட்டியாக வெந்துடும். தண்ணி கொதிச்சோன்னே தான் ரவையை போடணும். கிண்டி விட்டுக்கிட்டே போடுங்க. இது போட்டோன்னே வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை அமர்த்தி வச்சிடலாம். இப்போ பருப்பு வே பருப்பு பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ வேக வச்ச ரவையை எடுத்து ஊற்றலாம். வெல்லம், ஏலக்காய் தூள், தேங்காய் பால் எடுத்து ஊற்றுறேன். இப்போது முந்திரி பருப்பை வறுத்து போடலாம், நெய்யில் வறுத்து போடலாம். இப்போ இதை ஒரு கொதி மட்டும் கொதிக்க விடுங்க. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து போட்டால் paruppu payasam ரெடி ஆயிரும். இப்போ நெய் ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ paruppu payasam ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.